Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு அறிவியல் காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல் பாடத்தை வந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமானவினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்க்க போகிறோம். அப்படின்னா book back and creativequestions தான் நம்ம சாப்டர் வைஸ் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 9 கேள்விகள் 2 மதிப்பெண் வினாக்கள். முதல் கேள்வி பிளம்மிங்கின் இடக்கை விதியை கூறுக. முக்கியமான கேள்வி, அடிக்கடி பரீட்சையில் கேட்பாங்க. இரண்டாவது கேள்வி காந்தப்பாய அடர்த்தி வரையறு. அந்த படம் சரியாக வரைஞ்சு சரியாக அந்த அம்புக்குறிலாம் கரெக்டாக போடுங்க. மூணாவது கேள்வி ஏசி மின்னியற்றியின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும். கரெக்டாக அந்த படம் வரைஞ்சு பாகத்தை சரியாக குறிங்க. நாலாவது கேள்வி டிசியை விட ஏசியின் சிறப்பியல்புகளை கூறுக. டிசிக்கும் ஏசிக்கும் உள்ள சிறப்பியல்புகள் எழுதணும். ஐந்தாவது கேள்வியில் பார்த்தீங்கன்னா ஏற்று மின்மாற்றி இறக்கு மின்மாற்றிக்கு உள்ள வேறுபடுத்துக. நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போடுவோம். தமிழ் மீடியத்துக்கு தான் இப்போ நம்ம சாப்டர் வைஸ் போட்டுட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு எல்லா சாப்டரும், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எட்டாவது கேள்வி காந்த காப்பிடல் வரையறு. ஒன்பதாவது கேள்வி பிளம்மிங்கின் வடக்கை விதி இலக்கை விதி வடக்கை விதி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, கரெக்டாக பார்த்து படிங்க. அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள், 9 கேள்விகள், 27 மதிப்பெண்கள். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கான பதில்களை நல்லா இருக்கான்னு பாருங்கள், சரியாக இருக்கான்னு. 12வது கேள்வி காந்தப்புலம் என்றால் என்ன, அது அழகியாது. நம்ம புக் பேக்கான ஆன்சரை போட்டுட்ருக்கோம், க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சருமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். இப்போலாம் க்ரியேட்டிவ் கொஸ்டின் அதிகமாக கேட்குறாங்க பரீட்சையில், இந்த வீடியோஸ் பாருங்கள். 14வது கேள்வி காந்தப்புலனின் பயன்கள் இரண்டினை கூறு. 2 பாயிண்ட்ஸ் எழுதுங்க. பாயிண்ட் சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க, அப்போ தான் ஃபுல் மார்க்ஸ் போடுவாங்க. 17வது கேள்வி காந்த காப்பிடல் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும் தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் எழுதணும். ஆனால் நம்ம சேனலில் பதில்களோடு போட்டுட்ருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள், 6 கேள்விகள், மொத்தம் 30 மதிப்பெண்கள். டிசி மோட்டாரின் தத்துவம் பாருங்கள், அந்த படம் சரியாக வரைஞ்சி பாகம் கரெக்டாக குறிங்க, பாயிண்ட்ஸ்லாம் கரெக்டாக போடுங்க, அப்போ தான் 5 மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அடுத்து 20வது கேள்வி மின்மாற்றியின் இரு வகைகளை விளக்குக. அதுக்கான பாயிண்ட் ஏற்று மின்மாற்றி இறக்கு மின்மாற்றி ஆல்ரெடி நம்ம வேறுபடுத்துகளில் பார்த்தோம். அந்த பாயிண்ட்ஸ் கூட நீங்கள் படித்து ஞாபகம் இருந்துச்சுன்னா எழுதிட்டு படம் மட்டும் 2 வரைங்க, பாயிண்ட்ஸ் கரெக்டாக போடுங்க பாகம்லாம். அடுத்து 21வது கேள்வி பாருங்கள், ஒரு ஏசி மின்மாற்றியின் நேர்த்தியான வரைபடம் வரைக.
அந்த படம் கரெக்டாக வரைஞ்சு பாகம் சரியாக குறிங்க. 22வது கேள்வியில் காந்த விசைக்கோடுகளின் பண்பினை எழுதுக. நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள், mid term test, monthly test எல்லா கேள்விகளுமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பதில்களோடு அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பயிற்சி வினாக்கள்லாம் டெஸ்ட் எழுதி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 24வது கேள்வி, ஒரு ஏசி மின்னாற்றியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தை படத்துடன் விளக்குக. அதோட படம் சரியாக வரைங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு அப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதுறதுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற videos full videos study materials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, சொல்கிறோம் எப்படி study materials கலெக்ட் பண்ணுறதுன்னு. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.